ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் மீன் வறுவல் தான் எப்படி செய்யறதுன்னு சொல்ல பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமான முறையில் நல்ல ஒரு டேஸ்டியான மீன் வறுவல். அதுக்கு வந்துட்டு மீன் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் இப்போ இந்த பாத்திரத்தில் எடுத்தாச்சு. எடுத்துட்டு மீன் எல்லாத்தையும் போட்டுட்டு தக்காளி சாறு வந்துட்டு நம்ம போட போகிறோம். இந்த 2 தக்காளி சாறு வந்துட்டு பிழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் 3 ஸ்பூன் மிளகாத்தூள், உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம மிளகாத்தூள் போட்டுட்டு உப்பு மட்டும் போட்டுக்கிற வேண்டியது, அவ்வளோதான். மூணே மூணு பொருள் மட்டும்தான். இப்போ போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லாட்டி 10 நிமிஷம் வந்துட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருங்க. அப்போ தான் வந்துட்டு உப்பு எல்லாமே வந்துட்டு நல்லா சாரும். அதனால இந்த மாதிரி நல்லா பெசரி வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்துட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம பொரித்து எடுத்துக்க போகிறோம். கட்டாயமாக இது வந்துட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கும். இப்போ நீங்களாம் வேறு நிறைய மசாலாலாம் சேர்த்து பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு சிம்பிளான முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ கடாயில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு 3 3 மீனாக வந்துட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப மிதமான தீயில வந்துட்டு, ரொம்ப அதிகமான தீ வேணாம், மிதமான தீயில வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஒரு சைடு நல்லா வந்துட்டு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் மறு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டோம்னா நல்லா வந்துட்டு நல்லா மொறு மொறுன்னு நல்லா வந்துட்டு வெந்துடும். அதுக்கப்புறம் எடுத்துட்டு இதே மாதிரி நம்ம எல்லா மீனையுமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்ல ஒரு டேஸ்டான, அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த மீன். கட்டாயமாக நீங்களும் இதே மாதிரி குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.